திருவிழா இந்த 3 நாள் நடக்கிறதுல வந்து சென்னையை மையப்படுத்தின தலைப்பில் வெவ்வேறு அமர்வுகள் நடக்குது. இன்றைக்கு மட்டுமே 5 ஆளுமைகள் இந்த தலைப்பில் பேசுகிறாங்க. இது மற்ற ஊர்கள் நடக்கக்கூடிய இலக்கிய திருவிழாவுக்கும் இதுக்குமான ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, அந்தந்த ஊர்களில் அதோட மண்ணை பற்றி பேசுகிறவங்க வந்து அந்த ஊரை சொந்த ஊராக கொண்டவங்களா இருக்காங்க. இங்கே வந்து அதுக்கு அப்படியே எதிர்மாறாக இருக்குது. கவிஞர் ஷங்கர்ராமசுப்ரமணியன் அவர்களும் திருநெல்வேலிக்காரை சேர்ந்தவர். ஸோ அவர்கிட்ட என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பண்பாட்டு கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அந்த ஊரோட வட்டார மொழி, நிலத்தோட தன்மை, அங்கே பாயிற நதி, திருவிழா, இப்படி வெவ்வேறு அம்சங்களை சொல்கிறோம். சென்னையோட பண்பாடாக நீங்கள் எந்த விஷயத்தை வந்து அடையாளப்படுத்துவீங்க?
சென்னையும் பல ஊர்களோட தொகுதி தான். இங்கே வட சென்னை, மயிலாப்பூர், வேளச்சேரி, தாம்பரம், ஒவ்வொரு இப்போ நீங்கள் புரசைவாக்கம் போனீங்கன்னா ஆற்காடோட பண்பாடு வந்து இருக்குது. இங்கே கடலோரத்தில் மீனவ பண்பாடு இருக்குது. மயிலாப்பூர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிராமின் கல்ச்சர் இருக்குது. இப்படி வெவ்வேறு, இப்போ மதுரை மாதிரியே தான் ஒரு வகையில் வெவ்வேறு கல்ச்சர்ஸை வந்து அது வந்து உச்சரித்து ஒரு காஸ்மாபொலிட்டன் தன்மை வந்து, காஸ்மாபொலிட்டன் தமிழில் எப்படி சொல்கிறது, பெருநகர் கூறுன்னு சொல்லலாம். இப்போ நான் மும்பையோ பெங்களூரோ அகமதாபாத்தோ இது எல்லாத்தையும் டெல்லி இதெல்லாம் நான் பார்த்த வகையில் மெட்ராஸுக்கு ஒரு தன்மை இருக்குது. அது தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப ரீதியாக நவீன அடிப்படையில் தொழில்நுட்ப ரீதியாக எல்லா வகையாகவும் தன்னை வந்து வளர்ச்சிக்கு உட்படுத்தியிருக்கு. ஆனால் அதே விதத்தில் சென்னை கொஞ்சம் வந்து தன்னோட பழைய கட்டுப்பட்டித்தனத்தையும் விடாத ஒரு ஊருன்னு தான் சொல்கிறாங்க. இல்லை, இப்போ எனக்கு பாம்பேயோ பெங்களூர்லேயோ இருக்கிற ஒரு அந்நியத்தன்மை இங்கே சென்னைக்குள்ளே ஒரு தமிழ் ஆளுக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. சென்னை தன்னோட வேறையும் எங்கேயோ ஒரு இடத்துல தமிழ் வேர், தமிழ் லைஃபோட ஒரு உயிர்ப்பையும் வச்சுட்டு அதே விதத்தில் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இப்போ வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு, இப்போ மைக்ரண்ட் பீப்புளுக்கு, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு, வேறு ரிலீஜியஸ் கம்யூனிட்டிஸுக்கு, இவங்களுக்கு ஒரு விதத்தில் ரிலேட்டிவாக ஒரு அமைதியையும் இணக்கமான சூழலையும் வளர்க்குற ஊராக தான் இருக்குது. இப்போ பாம்பே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் 92லேருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த ஊரை பற்றி படித்த அளவில் கலவரங்கள் கிடையாது.
கலவரங்கள் அதிகம் இல்லாத ஒரு ஊர். கலவரம், மத கலவரம்னு ஒன்று நடந்ததே கிடையாது. இந்த அடிப்படையில் ஒரு விதமாக வந்து இப்போ காந்தியோட ஒரு கோட்டா வருது, என்னோட வீடு ஜன்னல் எதையுமே நான் பூட்டுறதில்லை. என்னோட வீட்டோட கதவுகள் ஜன்னல் எல்லாமே வந்து சீல் பண்ணப்பட்டதில்லை. அது எல்லா காற்றுக்கும் எல்லா விதமான தாக்கங்களுக்கும் உட்பட்டது. ஆனால் அதே விதத்தில் என் கால் வந்து கால் மண்ணில் நிற்கிறது. அது மகாத்மா காந்தி வந்து ஓட கோட். அது ஒரு வகையில் இந்தியன் சென்ஸ்னா, ஒரு வகையில் தமிழ் சென்ஸ்னா, ஒரு வகையில் சென்னையோட சென்ஸாக தான். அது எல்லாத்துக்கும் தன்னை திறந்து கொடுத்துட்டு அதே விதத்தில் அனுசரணையோடையும் இன்க்ளூசிவாகவும் ஒரு அதுதான் சென்னையோட பண்பாடுன்னு நான் நினைக்கிறேன்.
இது உணவை பொறுத்த வரைக்கும் சென்னைக்குன்னு எதுவும் தனித்துவம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
உணவு
உணவு, ஃபுட்.
ஃபுட்டுங்கிறது இப்போ பெருந்தொற்றுக்கு அப்புறம் உள்ள ஒரு சூழ்நிலையை வந்து எனக்கு சொல்ல தெரியுது. பெருந்தொற்றுக்கு முன்னால் வரைக்கும் இங்கே வந்து ஒரு எளிமையாக ஒரு ஆரோக்கியமான உணவை சாப்பிடக்கூடிய ஒரு கண்டிஷன் இருந்தது. இப்போ அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறது தோணுது. ஃபுட்டு சர்வீஸு, ஃபுட்டை கொடுக்குற மனோபாவம், இது இது இந்த இந்த பண்பாட்டிலேயே ஒரு மாற்றம் இருக்குதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ சென்னை வந்து ரொம்ப வேகமாக நகர்மயமாகிட்டு இருக்கிற ஒரு நகரம் இது. இப்போ நம்ம மத்திய சென்னைன்னு சொல்கிற பகுதியிலேயே விவசாயம் நடந்ததை பார்த்தவங்க இன்னமும் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தோன்னா OMR வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக அதோட முகத்தை வந்து மாற்றிருக்கு. நீங்கள் 1994 சென்னைக்கு வரீங்க, மெட்ராஸ்க்கு வரீங்க, 93ல் வரீங்க.
93.
நீங்கள் இதோட வெவ்வேறு முகங்களை பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த உருமாற்றம் பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
இப்போ சந்திரலேகா 19 இங்கே டான்ஸராக சந்திரலேகா வந்து 62ல் வரும்போது ஜெமினி, நம்ம பார்க்குற ஜெமினி பாலம் இருக்க இடத்துல வயல் விவசாயம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது இருந்திருக்கு, சுமைதாங்கி கல் இருந்திருக்கு. இங்கே ரொம்ப சமீபத்தில் 70-80க்கு உட்பட என்னோட ஞாபகத்திலே வேளச்சேரிக்கும் அடையாருக்கும் நடுவில் வந்து ரொம்ப ரொம்ப பஸ் சர்வீஸ் கம்மியாக இருந்ததுக்கு. இப்போ எனக்கு முன்னால் காடு மாதிரி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற அனுபவம் தான் இருந்திருக்குது. அந்த அடிப்படையில் நிறைய நிறைய சேஞ்சஸ்க்கு உள்ளாயிருக்குது.
அப்படிதான் சொல்ல முடியும்.
இப்போ இமயம் இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி வெவ்வேறு படைப்பாளிகள் வந்து சென்னையை ஒவ்வொரு விதமாக அணுகியிருக்காங்க. இப்போ வடுவூர் துரைசாமி மாதிரி ஒரு துப்பறியும் நாவல் எழுதினவர் கூட சென்னையை வந்து வேறு விதமாக நம்ம பார்க்க முடியுது. இந்த படைப்பாளிகள் சென்னையை எப்படியா பார்த்தாங்கிறத பற்றி உங்களோட எண்ணம் என்னவா இருக்குது?
எனக்கு புதுமைப்பித்தனோட செல்லம்மாள் ஒரு சென்னையை வந்து அறிமுகப்படுத்துது. இமயம் சார் சொன்னாங்க வந்து சுஜாதா வழியாக சென்னை, சுஜாதாவோ சூடாமணி வழியாவோ ஆதவன் வழியாவோ தான் வெளியில் இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து சென்னை சார்ந்த ஒரு ஜெயராஜ் ஓவியங்கள், பட்டுக்கோட்டை பிரபாகர், ஸ்டெல்லா ப்ரூஸ், இது எல்லாம் சேர்ந்து தான் சென்னையை பற்றியான எனக்கு முதல்ல literature வழியாக தான் சென்னை எனக்கு வந்து முதல்ல பரிச்சயமாகுது. தாசப்பிரகாஷ் ஹோட்டலோ புகாரி ஹோட்டலோ, தாசப்பிரகாஷ் ஐஸ்கிரீம் புகாரி ஹோட்டலோ, கெய்டி தேட்டரோ, திருவல்லிக்கேணி மெரினா பீச்சோ, பெசன்ட் நகர் எலியட்ஸ் பீச்சு, திருவான்மியூர் கடற்கரை, ஒவ்வொன்றும் வந்து நமக்கு பாப்புலர் literature வழியாக தான், சினிமா வழியாக தான் நீங்கள் முதல்ல ஒரு நகரம் சார்ந்த ஒரு கனவு வந்து ஒரு அதே மாதிரி தான் மெட்ராஸ் வந்து இது வழியாக தான். இப்போ எனக்கு வந்து இப்போ இமயத்தோட இவா தண்ணீரோட ஜமுனா, நான் மேற்கு சைதாப்பேட்டில் போகும்போது இந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் தண்ணீரோட ஹீரோயின் ஜமுனா இருந்திருப்பான்னு சொல்லியிருக்கோம். ராஜேந்திர சோழன் வந்து அவர் கோசலை நாவலை சொன்னார், தமிழ் பிரபாவோட கோசலையை சொன்னார். ராஜேந்திர சோழன் வந்து காமிச்ச சென்னை தான் முதல்ல சிம்சன், முதல்ல மயிலாப்பூர் மெட்ராஸோட ஒரு பிராமின் வாழ்க்கையை காமிச்ச சுஜாதாலேருந்து சூடாமணியிலேருந்து பிராமின் வாழ்க்கை இல்லைன்னா உயர்தட்டு வாழ்க்கையை காமிச்ச லிட்ரேச்சர்லேருந்து முதல்ல நகர்றது ராஜேந்திர சோழன் தான். சிம்சனுக்கு பின்னால் உள்ள அந்த குடிசை பகுதி இன்றைக்கும் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது. நான் ராஜேந்திர சோழன் ஞாபகம் இல்லாமல் அந்த சிம்சன் குடிசை பகுதியை நான் கடந்ததே கிடையாது. முதல்ல அங்கே இங்கே வேளச்சேரியில் வந்து மான் வந்து ரொம்ப சகஜம். ஏன்னா இப்போ கிடையாது, அது இப்போ ஃபுல்லாக தடுத்துருக்காங்க. முன்னால் வந்து கிண்டியில் வந்து பார்க்கில் வந்து சாப்பாடு இல்லாமல் வேலி ஒழுங்காக இல்லாமல் மான் வந்து நங்கநல்லூர் வரைக்கும் அலைஞ்சிருக்குது. இப்போ என்னோட குழந்தையே நான் மானை காமிச்சு வேடிக்கை காமிச்சிருக்க ஒரு டைம் இருந்திருக்கு. அந்த சென்னை இல்லை. அதே மாதிரி இங்கே சிம்சன் பின்னால் உள்ள குடிசை பகுதியில் நான் ஒரு வாத்து தெரிஞ்சிட்டே இருக்கும், ஒயிட்டு, அந்த வாத்தோட கலர் வந்து ஒயிட்டு, ஆனால் கம்ப்ளீட்டாக அழுக்கு ஏறி அந்த லைஃப்பில் உள்ள பெயினோட உள்ள வாத்தது.
முழுக்க வந்து ஒரு வாஷிங் மிஷினில் போடலாம் போல் அவ்வளோ அழுக்கான வார்த்தை. நான் ஒரு அந்த அந்த இதுக்குள்ளே ராஜேந்திர சோழன் இருக்கிறார். அந்த அந்த குடிசை பகுதிக்குள்ளே தான் சிறகுகள் முளைத்து நாவலில் உள்ள அந்த பையனும் அந்த அம்மாவும் தற்கொலை பண்ணிப்பாங்க. அவங்க அம்மா அந்த அந்த நம்ம பையனுக்கு ஒரு விதமான லைஃப் வந்து அந்த பையனுக்கு அதிர்ச்சி ஆகிடும். அவங்க அம்மா வாழ்கிற வாழ்க்கை தன்னை படிக்க வைக்கிறதுக்கு என்ன விதமான வழியை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி. அது வழியாக தான் எனக்கு ராஜேந்திர சோழன் வந்து சென்னை ஒவ்வொருத்தரோட, இப்போ அசோகமித்திரன் வழியான இது, இப்போ ஜெயகாந்தன் வழியாக எனக்கு ஒரு சென்னை. ஜெயகாந்தன் வந்து இங்கே வந்து முதல்ல அப்பாவை தேடி தான் இங்கே கம்யூனில் பாலத்தண்டாயுதம் தோழர்களோட அவர் வந்து அவங்க தான் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. 13 வயதில் அவர் வந்து இங்கே வந்துட்டார் ஜெயகாந்தன். அவர் தான் ஜனசக்தி பத்திரிகையை வந்து ட்ராம்ல ஏறி காலையில் வந்து விநியோகிக்கிறது அவர் வேலை. 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச தினம் அன்னைக்கு காலையில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து ட்ராம்ல சொல்லிட்டே அவர் வந்து பேப்பரை வந்து ட்ராம்ல உள்ள ஆளுங்களுக்கு விற்கிறார். இந்த சென்னை இருக்குது இல்லையா? இப்போ ஜெயகாந்தனை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி நமக்கு ரொம்ப பெரிய டாக்குமெண்ட்ரி ஒன்று நமக்கு சாத்தியப்படல. இது வந்து இதை சீன் ஆக்குனீங்கன்னா, ஃபிலிமில் ஒரு சீன் ஆக்குனீங்கன்னா அது ஹாலிவுட்டுக்கு நேரான இதுதான். அந்த குட்டி பையன் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிற செய்தியை பேப்பராக விநியோகிச்சவன் தான் பின்னால் வந்து சென்னையோட மொத்த ஒரு கல்ச்சரல் அடையாளமாக மாறுறான். இந்த ஜெயகாந்தனும் சென்னைக்குள்ளே தான், சென்னையோட என்னோட ஞாபகத்தில் தான் இருக்கார்.
இப்போ நீங்கள் பேசும்போது வெவ்வேறு இடங்களை குறிப்பிட்டு சொன்னீங்க.
அப்புறம் முக்கியமாக பறக்கும் ரயில். இப்போ வந்து சென்னை டெக்னாலஜியோட மிக முக்கியமான லேண்ட்ஸ்கேப்பில் நான் இந்த பறக்கும் ரயில் நிலையம் சொல்லுவேன். ஏன்னா அதில் நான் 10 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்க்கக்கூடிய சென்னைங்கிறது இப்போ நம்ம எல்லாருமே விஷுவலாக நம்ம மொபைலில் நம்ம வெளியில் பார்க்குறதோட நம்ம உள்ளே பார்க்குற ஒரு இடம் தான் மிக முக்கியமானது. நம்ம வேடிக்கை பார்க்குற இடங்கள். இங்கே சென்னையோட மிக முக்கியமான பகுதிகளை வந்து பார்க்குறது கல்லறை தோட்டங்கள், குடிசை பகுதிகள், இதை வேற ஒரு கோணத்துல இருந்து பார்க்கறதுக்கு இந்த பறக்கும் ரயில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதிலிருந்து பார்க்கக்கூடிய சென்னை எனக்கு ரெண்டு விதமான சென்னை. நான் 93லேருந்து இன்னைக்கு எனக்கு சென்னை வந்து அழுக்காத காட்சி கத்தீட்ரல், அந்த கத்தீட்ரல் சர்ச்சு அமெரிக்கன், இன்னைக்கு அந்த அந்த இது ரொம்ப முக்கியமானது. உட்லண்ட்ஸ் டிரைவின் மூடிட்டாங்க, அந்த இது மூடி.
இப்போ வேளச்சேரி, சைதாப்பேட்டை வெவ்வேறு பகுதிகளை வந்து குறிப்பிட்டு நீங்கள் பேசுனீங்க. சென்னையில் எந்தெந்த பகுதிகளெலாம் உங்களோட நினைவுகளில் முக்கியமான ஒரு இடமா இருக்குது, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லலாம்?
என் இப்போ உட்லண்ட்ஸ் டிரைவின் வந்து ரைட்டர்ஸு, பிபி ஸ்ரீனிவாஸு, சினிமாக்காரங்க இவங்க உட்கார்ற ஒரு பொது இடமா இருந்தது. இன்றைக்கி அது செம்மொழி பூங்காவாக இருக்குது. அந்த மாதிரி பொது இடம் ஒன்றும் பெரிய இன்னைக்கு பெரிய அளவில் பொது இடம் இப்போ அண்ணா நூலகம் மாதிரி இருக்குது. ஆனால் அது பொது இடம்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. நாம் பொது இடங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. எனக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னால் Alliance Francaise, German cultural centre, Chandralekha வீடு, டான்சர் சந்திரலேகா வீடு எனக்கு ரொம்ப, அது ஒரு ரொம்ப பொதுவான ஆர்டிஸ்டுகள் வந்து சேர்ற இடமா இருந்தது. ஓவியங்கள் பற்றியும் இது பற்றியும் டான்ஸ் பற்றியும். முதல்ல வந்து ஆர்ட்டுக்கு பாடியோட ஹெல்த்து எவ்வளோ முக்கியம், ப்ரீத்திங்க்கும் நம்மளோட ஹெல்த்துக்கும் நம்மளோட சிந்தனா முறைக்கும் என்ன சுவாசத்துலேருந்து என்ன விதமான ஒர்க் வந்து நம்ம பண்ண முடியும். முதல்ல நான் வந்து அவங்கள்ட்ட இருந்து தான், அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை, 2004 இறந்து போனாங்க. சென்னை ப்ரொடியூஸ் பண்ண பெரிய ஒரு இது பாலசரஸ்வதியோட ஸ்டூடெண்ட் அவங்க. இங்கே ஏழு கிணறு வள்ளலார் வீடு ரொம்ப முக்கியமானது. மறைமலையடிகள் நூலகம் இன்னைக்கு அது மூடிட்டாங்க. நான் மூடினதையும் இது எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி முட்டுக்காடு முதலைகள் பண்ணை. அது எத்தனை பேர் இங்கே பார்த்துருப்பீங்க? முட்டுக்காடு முதலைகள் பண்ணை ஒருத்தர் தான். அது ரொம்ப வந்து ரோம்லஸ் விட்டைக்கர்னு சொல்லி ஒரு உயிரியல் ஆர்வலர் தன்னோட முயற்சியில் 1200 முதலைகள் அங்கே வந்து வளர்த்துருக்காரு. நாமளோட அடிப்படைகளை, நம்மளோட அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான இடம் இது. நாம் வந்து அந்த உருவன இடத்துல இருந்து தான் இந்த மனுஷனாக வந்திருக்கோம். நீங்கள் டாகு நாய்கள் பார்த்துருப்பீங்க. நாயோட முகத்துக்கும் முதலையோட முகத்துக்கும் தொடர்பு இருக்கு. நாம் இப்படி ஊர்ந்து ஊர்ந்து இந்த இடம் பூமியில பட்டு பட்டு தான் நம்ம நிமிர்ந்திருக்கோம். நம்மளோட பேசிக்ஸ், நம்மளோட அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மெட்ராஸில் ரொம்ப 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 அற்புதமாக இன்னைக்கு பராமரிக்கப்படுற இடம் முதல்ல பண்ண அந்த அதை போய் தயவுசெய்து போய் பாருங்க. மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலையை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் அது மெக்கா. முதலேட்ட உள்ள அந்த ஃபெரோஷியஸ்னஸ் நாம அதே பேசிக்ஸில் தான் இன்னைக்கும் இருக்கோம். காம குரோதங்களோட டிசைர்ஸ் ஆசையோட இருக்கோம். இது போக எனக்கு பீச்சஸ், சோழமண்டலம் ரொம்ப முக்கியமானது. மெட்ராஸ் மூமெண்ட்டு இந்தியாவில் வந்து 4 கலை இயக்கம், பெங்கால் மூமெண்ட்டு, அதே மாதிரி தான் சென்னை ஆதிமூலம், சிற்பி தனபால், KN Panikkar, இன்னைக்கு டக்ளஸ் வரைக்கும் உருவாயிருக்கிற ஓவிய சிற்ப மூமெண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சோழமண்டலத்துக்கு போகணும். எத்தனை பேர் போயிருப்பீங்க சோழமண்டலம் ஆர்டிஸ்ட் வில்லேஜுக்கு? அது ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட நம்ம சென்னையிலேருந்து ஒர்க் பண்ண ஒரு 50 பெயிண்டர்ஸோட ஒரு 5 சிற்பிகள் இருப்பாங்க. 5 சிற்பிகளோட ஒர்க்கை நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். இது போக மேல நெம்மேலி தர்கா இருக்கு, அது நான் போகக்கூடிய இடம். ரஹ்மான் வந்து அதுக்கு உதவி பண்ணக்கூடிய தர்கா. இங்கே மவுண்ட் ரோடுல ஒரு இறுதியில் ஒரு தர்கா இருக்குது. இது போக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில். சாமி இது சார்ந்து மட்டும் இல்லாமல் சென்னை பற்றி இவர் கேட்கும்போது சென்னையோட ட்ரெடிஷனை சொல்லக்கூடிய 300 வருஷத்துக்கு முன்னால் உள்ள இங்கே வந்து உள்ள கட்டப்பட்ட நிறைய சிவன் கோயில், வைஷ்ணவ கோயில்கள் இருக்குது மயிலாப்பூரில். You can visit that. Thank you. ஒரு நிமிஷம் கரெக்டாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
கேட்கலாமா? முடிச்சுக்கலாம்.
நன்றி ஐயா. இது மாணவர்களுக்கான கேள்வி நேரம். மாணவர்கள் உங்களுடைய கேள்வி ஐயா கிட்ட கேட்கலாம். மைக் அப்படி கொடுமா.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் முகிலன், மாநில கல்லூரி இளங்கலை தமிழ்.
ஹலோ.
ஐயா இப்போது நீங்கள் சென்னையோட பெங்களூரையோ இல்லை ஹைதராபாத் மாதிரியான நகரங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன மழைக்கு கூட வந்து சென்னை ரொம்ப வெள்ளமாயிருதுங்க ஐயா. ஆனால் மற்ற நகரங்கள், நான் சொன்ன மற்ற நகரங்கள் வந்து ரொம்ப இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைவாக இருக்குது. இப்போது சென்னை இப்படி இருக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை நகர கட்டமைப்பில் அடிப்படையாக ஒரு ஏதாவது தவறு இருக்கா? ஏன்னா நகரம் கட்டமைக்கப்படுகிற பொழுது வந்து அது தவறானதாக இருக்கா? இல்லை இப்போது இப்போ பெரும்பாலும் கட்டமைக்கப்பட்டு விட்டதுங்கய்யா. இப்போது இங்கேருந்து அந்த அதுக்கு தீர்வுக்கு போக முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது.
இல்லை, இது எக்ஸ்போனன்சியலான க்ரோத்துன்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதமாக இது வந்து 5 விரல் மாதிரி இங்கே வளர்ந்துருக்குது. அந்த அடிப்படையில் நமக்கும் அதில் எங்கேயோ ஒரு இடத்துல பங்கு இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வேளச்சேரியில் தான் நான் இருக்கிறேன். மார்ஷ்லேண்ட்ஸ் வந்து சதுப்பு நில பகுதிகள் கண்ணு முன்னால் அங்கே வந்து வீடுகள் கட்டப்படுறது மட்டும் கிடையாது. நைட்டு மிட் நைட்டில் வந்து கடைகளோட குப்பைகள் இருக்கு இல்லையா, கட்டட குப்பை வரைக்கும் கொண்டு வந்து போடுறோம். இதில் மக்களுக்கு எவ்வளோ பெரிய அளவில் 2 பேருக்குமே பங்கு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பெரிய அந்த மனா கோயில் இருக்குல்ல பொம்மை, ஜவுளிக்கடை பொம்மை, அதை கொண்டு வந்து போட்டுறாங்க.
அது வந்து மார்ஷ்லேண்ட் வந்து வருஷத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 25 அரிய வகை பறவை வர்ற இடம். அங்கே வந்து ஜவுளிக்கடை பொம்மையை கொண்டு வந்து போடுறீங்க, கவர்மெண்ட்டாக வந்து போடுறது. மிட் நைட்டில் வந்து போடுறோம். மிட் நைட்டில் வந்து போடுறது யாரு? அப்போ நமக்கு என்ன பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
அடுத்த கேள்விப்பா.
சார் சார் நான் வந்து குருநானக் காலேஜ் ஆர் ஜெயபிரகாஷ் பேசுகிறேன்.
பேர் நல்லா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
R Jayaprakash, Guru Nanak college.
RJ Prakash.
தெரியும்.
சார், இப்போ வந்து நம்ம வந்து சென்னையை மெட்ராஸ்லேருந்து சென்னைக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாத்துக்கும் எல்லா திட்டத்தோட பேரும் சென்னை தான் வைக்கிறோம். ஆனால் நான் ரொம்ப நாளாக யோசித்தேன், இப்போ வந்து நம்மளோட கோர்ட்டோட பேர் மட்டும் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஏன் அது இருக்குது? அது சென்னைன்னு வைக்க மாட்டாங்களா? அது ரொம்ப நாள் எனக்கு டவுட்டாக இருந்தது.
இல்லை, என்ன விஷயம்னா இந்த பேர் மாத்துறதுல ஒரு இப்போ அதில் எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப அதிகமாக அடிப்படைவாதத்தோடு நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ எல்லாத்துலேயும் ரொம்ப நம்ம தூய்மைவாதம் இருக்குல்ல, பியூரிட்டான் தன்மை இருக்குல்ல, எல்லாமே கொஞ்சம் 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 அழுக்காக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கட்டுமே, மெட்ராஸ்ன்னு இருந்துட்டு போட்டுமே.
கேள்வி.
ஹலோ சார், என் பேர் சக்தி பிரியா.
சொல்லுங்க.
நான் முத்துக்குமாரசாமி காலேஜ்லேருந்து வரேன். சென்னை கிட்ட இல்லாதது மெட்ராஸ் கிட்ட என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓ, நீங்கள் இவ்வளோ ஈஸியாக கேட்டீங்க, எனக்கு தெரியவே தெரியல. அது மாதிரி நான் இனிமேல் தான் திங்க் பண்ணணும். ரொம்ப அழகாக கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை,
இப்போ இருக்கிற சென்னை கிட்ட இல்லாதது அப்போ இருந்த மெட்ராஸ் கிட்ட என்ன இருந்தது?
எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா.
மௌனம் தாமா பதில்.
இல்லை, எனக்கு அதான் இப்போ நான் இது சொன்னதோட ஒரு இதுதான். நம்ம வந்து தமிழில் பேர் வைக்கிறோம், தமிழில் இப்போ பெங்களூர்லேயும் பெரிய மூமெண்ட் தொடங்கியிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழில் ஒழுங்காக எழுதவே இல்லை. மெட்ராஸில் இருக்கும்போது போஸ்டரில் இவ்வளோ தப்பு இருந்ததே கிடையாது. ஆனால் இவ்வளோ தமிழ் உணர்வு வந்த பிறகு தான் தமிழில் இவ்வளோ தப்பு வந்திருக்கு. போஸ்டர்ஸ் தப்பாக இருக்கு, விளம்பரங்கள் அவ்வளோ தப்பாக இருக்கு. ஏன்னா கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுறாங்க. 20 வருஷத்துக்கு மேலே கூகுள் தொழில்நுட்பமே கிடையாதப்போ நம்ம வந்து ஒரு ஒற்று ஒழுங்காக போட்டிருக்கோம், ஒழுங்காக இது பண்ணியிருக்கோம். ஏன் இந்த விஷயத்தை எங்கே தவற விட்டு எதை நம்ம பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. மெட்ராஸில் தமிழ் நல்லா இருந்தது, சென்னையில் தமிழ் நல்லா இல்லை.
அடுத்த கேள்விப்பா.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் வந்து ராஜமூர்த்தி, குருநானக் கல்லூரியிலேருந்து வந்திருக்கேன் ஐயா. ஐயா என்னோட கேள்வி என்னன்னா, சென்னையில் வந்து அதிக பேர் வந்து இங்கே தான் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே வந்து வராங்க, படிக்கிறாங்க. ஊர்லேருந்து இங்கே வந்து குடியிருக்கவங்க கூட இருப்பாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் மட்டும்தான் எல்லாமே இருக்குது, மற்ற இடத்துல எல்லாமே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து எல்லாருக்கும் வந்துருச்சுன்றது வந்து என்னோட கருத்து ஐயா. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். அதனால் மற்ற மாவட்டத்தையும் நம்ம சென்னை அளவுக்கு உயர்த்திட்டே வந்தால் ஏன் ஒரே இடத்துல வந்து மக்கள் குவிய போகிறாங்க?
இது நல்ல சிந்தனை. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லை. இப்போது டீசென்ட்ரலைசேஷனுங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வந்து எப்பயும் வந்து அவர் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் டீசென்ட்ரலைசேஷன் பேசப்பட்டிருக்குது. ஆனால் வந்து மெட்ராஸை மையப்படுத்தி தான் ஒரு பையனோ, இப்போ நான் ஏன் திருநெல்வேலியிலேருந்து வரணும்? இப்போ நான் மீடியாவில் வேலை பார்க்குறேன், ஆனால் மீடியா இங்கே தான் இருக்கு. சினிமாவுக்கு ஒருத்தர் ஒர்க் பண்ணா சினிமா தான் இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் சென்னை சேலத்தில் சென்டராக இருந்திருக்குது. ஆனால் நம்ம அதை மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல அப்படியான ஒரு மனோபாவம் உருவாக்கப்படணும். இப்போ ஐடி வந்து மெது மெதுவாக நகர்ந்துட்டு இருக்குது, தென்காசியை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. வெவ்வேறு ஊர்கள்லையும் ஐடி இது பண்ணால் நல்லது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அது ஆனால் அது அந்த சென்ட்ரலைசேஷன் டீசென்ட்ரலைசேஷன் மனோபாவம் தான்.